Venus Balaji அன்பு வணக்கங்கள். கடந்த 2.5 வருஷமா நான் நினைச்சது ஒண்ணுமே நடக்கல, வாழ்க்கையில தோல்வியை மட்டும் சந்திச்சுட்டு இருக்கேன். நான் ஒரு காலத்துல நல்லா இருந்தேன், நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில் நல்லது நடந்துச்சு, எனக்கு எதுவுமே இப்போ 2.5 வருஷம் நடக்கல அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த கும்பராசி என்பவர்கள். இந்த கும்பராசி என்பவர்களுக்கு உங்க ராசியில இருந்த சனி பகவான், ஜென்ம ராசியில இருந்த சனி பகவான் உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல மாறப்போறார். அந்த மாற்றம் வருகின்ற மார்ச் மாசம் 29ஆம் தேதி இருந்து இருக்க போகுது. முதல்ல நீங்க நினைச்ச விஷயங்கள் நடக்கலன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு ஒரு சேஞ்ச் கண்டிப்பா இருக்கு. அந்த தடை தாமதம் விலகி வாழ்க்கையில ஏதோ ஒரு வகையில மாற்றங்கள், வாய்ப்புகள், வளர்ச்சிகள் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக சனி பயிற்சி பலன் இருக்க போகுது. இந்த கும்பராசி அப்படின்னு சொன்னாவே உயர்ந்த எண்ணம், உயர் சிந்தனை, எதையும் பெருசா செய்யணும், வாழ்க்கையில மற்றவங்க வாழ முடியாத விஷயங்களை நம்ம வாழணும், மற்றவங்க செய்ய முடியாத விஷயங்களை செய்யணும்னு நினைக்கக்கூடியவர்கள் கும்பராசி. அதனாலதான் ஜென்ம சனி கும்பராசி என்பது பெரிய பாதிப்பை கொடுக்கல. சில பேர் கொடுத்துருக்கோம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ராகு இதுல சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் கடைசி பாதத்துல பிறந்தீங்கன்னா சில பேருக்கு அந்த சனி தசை புதன் தசை பிரச்சனையை கொடுத்துருக்கோம். மற்றவங்களுக்கெல்லாம் பெரிய பாதிப்புகள் இல்லை. உண்மையிலே அவிட்ட நட்சத்திரக்காரர்கள்லாம் பெரிய பாதிப்பு இல்லை. சதயம் 50%, பூரட்டாதி அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு காரணம் உங்க ஜென்ம ராசியில இருந்த சனி பகவான். இந்த சனி பகவான் என்ன பண்ணுவாருன்னா ஒரு இருட்டு கிரகம் உங்க ராசி மேல வரும்போது என்ன ஆகும்னா, நீங்க எதை செய்யறது தெரியாம தடுமாறக்கூடிய ஒரு நிலையை இந்த சனி பகவான் கொடுப்பார். அதனாலதான் உங்களுக்கு எதுவும் நடக்கல, ஒரு தடை, ஒரு தாமதம். பிஸ்னஸ்ல பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு வாழ்க்கை ஓடிட்டு இருக்கு சார், ஒரு சைட்ல கொஞ்சம் கொஞ்சமா கடன் ஏறிட்டு இருக்குத பார்த்துக்கிட்டே இருக்கேன், அதுல இருந்து ஏதாவது வெளில வரலாமா, கொஞ்சம் சம்பாதிக்கலாமான்னு பார்த்தா எதுவும் நடக்க மாட்டேங்குது, போட்டி அதிகமாயிடுச்சு, பொறாமை அதிகமாயிடுச்சு, பிஸ்னஸ் முத மாதிரி இல்லை, இந்த மாதிரிலாம் பேசக்கூடிய ஒரு கும்பராசி என்பவர்கள். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த ஏழரை சனியுடைய ஜென்ம சனியுடைய தாக்கம், அதனால பிஸ்னஸ் இல்லை. உண்மையிலேயே போட்டியோ பொறாமையோ ஒரு பிஸ்னஸை கெடுக்குமானா கண்டிப்பா கிடையாது. உங்க நேரம் சரியில்லை, அதனால உங்களுக்கான வாய்ப்புகள் மறுக்கப்பட்டிருக்கு, அவ்வளவுதான். அப்ப அந்த வாய்ப்புலாம் கிடைச்சிருமா சார்னா வருகின்ற மார்ச் மாசத்துக்கு அப்புறம் கண்டிப்பா நீங்களே ஒரு புதுமையான ஆளா இருப்பீங்க.
இப்ப நல்லா இருக்கீங்க, தலையில ஒரு ஐஸ் கியூப் எடுத்து வச்சா எப்படி இருக்கும்? பெரிய ஐஸ் கட்டி வச்சா எப்படி இருக்கும்? அப்படியே ஏதோ ஒரு உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அந்த நிலை மாறும். தன்னிலை அறிந்து சில விஷயங்கள்லாம் செய்ய ஆரம்பிச்சிருக்கீங்க. என்ன பிரச்சனைன்னு பார்த்து அதுக்கான விஷயங்கள்லாம் செஞ்சு அதை கரெக்ட் பண்ணிடுவீங்க. அப்ப தொழில வளர்ச்சி கண்டிப்பா வரும் முதல்ல. அப்ப வளர்ச்சி வரும்போது என்ன ஆகும் உங்களுக்கு தெரியும் எப்படி அதை கொண்டு போகணும்னு. அது சொல்லவே வேண்டாம். கும்பராசி என்பவர்களுக்கு பெரிய சாதனையை செய்யக்கூடிய சின்ன வாய்ப்பு கிடைச்சா போதும். சின்ன நூல் போற இடத்துல கூட பெரிய வாய்ப்புகளை ஏற்படுத்திடுவீங்க. அந்த வாய்ப்புகள் வந்தே தீரக்கூடிய ஒரு நிலை இந்த கும்பராசி என்பவர்களுக்கு. அதே போல வேலையில பிரச்சனை பார்த்தீங்கன்னா மன ரீதியா பாதிப்பு. உங்களை யாராவது ஏதாவது ஒரு குத்தி காட்டி, ஏதாவது ஒண்ணு சொல்லி, ஏதாவது உங்களை தப்பா பேசி, உங்களால எதுவும் செய்ய முடியலன்னு சொல்லி அதனால மனநிலை பாதிக்கப்பட்டு வேலையை விட்டவங்க நிறைய பேர் இருக்கீங்க. அதனால வேலையில டெவலப்மெண்ட் இல்லைன்னு சொல்ல இருக்கீங்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நெகட்டிவா இருப்பீங்க. ஏன்னா 2.5 வருஷமா அவங்களால முடியாது முடியாது செய்ய முடியாது, அதை பண்ற இது தப்பு அப்படின்னு சொல்லிட்டே இருந்தா எப்படி இருக்கும்? அதனால நிறைய பாதிப்புகள். அதனாலே நிறைய கும்பராசியில பிறந்தவங்களுக்குலாம் பாத்தீங்கன்னா இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ், இந்த கவர்மெண்ட் வேலை, இந்த IAS IPS exam எழுதுறது, ஏதோ ஒரு படிப்புக்காக வெளிநாட்டுக்கு போகிறது எக்ஸாம் எழுதுறது, இதெல்லாம் கிடைக்கல. ஏன்னா நீங்களாவே நெகட்டிவ் ஆயிட்டீங்க. அது காரணம் அந்த சனி பகவான் தான். அந்த பிரச்சனையிலேருந்து நிவர்த்தி முதல்ல உங்களுக்கு அந்த வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஏதோ ஒரு சின்ன டெவலப்மெண்ட் இருந்தா கூட பரவாயில்ல சார், திருப்பி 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 நான் எங்க ஆரம்பிச்சாலும் அதே இடத்துல நிற்கிறேன், 2.5 வருஷமா ஒண்ணுமே நடக்கல. அந்த நிலையெல்லாம் மாறி எல்லாமே நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக அந்த சனி பயிற்சி பலன்கள் இருக்கும். அதே போல கும்பராசியில பிறந்தவங்களுக்கு எல்லாருக்குமே கடந்த 2.5 ஆண்டுகளாக உறவு சார்ந்த விஷயங்கள்ல பிரச்சனை. அது முக்கியமா பாத்தீங்கன்னா கணவன் மனைவி உறவு, அப்பா அம்மா கூட சண்டை, கூட பிறந்தவங்களால பிரச்சனை, உங்களுடைய குழந்தைகளே உங்களை கவனிக்க முடியாம உங்க குழந்தைங்க கிட்ட சண்டை போடக்கூடிய நிலை, இல்ல அவங்க ஏதாவது ஒரு தகாத முறைகள்ல ஈடுபட்டு, இல்ல ஏதாவது தப்பான விஷயங்கள் ஈடுபட்டு அதனால மிகப்பெரிய பாதிப்பை அடைந்தவர்கள் இந்த கும்பராசி நண்பர்கள். அவங்களுக்கு எல்லாருக்கும் அந்த நிலை மாறும். நீங்க ஏதோ ஒரு வகையில வருத்தப்படணும்னு இருக்கு, அதனால உங்க குழந்தையினால வருத்தப்பட்டிருப்பீங்க, உங்களுடைய பெண்ணால வருத்தப்பட்டிருப்பீங்க, உங்களுடைய மனைவினால வருத்தப்பட வேண்டிய சூழ்நிலை, இல்லை உங்க கணவனால வருத்தப்பட வேண்டிய சூழ்நிலை, அதனால சில பிரச்சனைகள், அதனால கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு, இதெல்லாமே நடந்தது. அதுல எல்லாத்துல இருந்துமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இந்த சனி பயிற்சி இருக்க போகுது.
அதே போல திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கிடைக்கும். ஜென்ம சனியில திருமணம் ஆகாத ஒரு வகையில் நல்லதுதான். ஏதோ ஒரு விஷயத்துல நீங்க ஏதோ ஒரு குறையுள்ள ஒரு வரனை தான் எடுக்க போறீங்க. அந்த மாதிரி விஷயத்தை இந்த சனி பகவான் ஜென்ம சனியில செய்வார். ரெண்டாவது கும்பராசி அப்படின்னாவே கொஞ்சம் பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. அந்த எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி வரன் கிடைக்காதனாலும் பண்ணாம இருந்திருப்பீங்க. அது ஒரு வகையில் நல்லதுதான். அந்த வரன் எல்லாமே நீங்க எதிர்பார்க்கக்கூடிய தகுதி தந்தாப்புல, வேலை வாய்ப்பு தந்தாப்புல, படிப்பு தந்தாப்புல, உங்க குடும்ப சூழ்நிலைக்கு தந்தாப்புல அமைவதற்கான வாய்ப்பு இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் கண்டிப்பா இருக்கு. அதே போல நிறைய பேர் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ட்ரை பண்ணியிருப்பீங்க, அதெல்லாம் நடக்கல. சில பேர் வெளிநாட்டுல இருந்துமே பெரிய டெவலப்மெண்ட் இல்லை, வெளிநாடு வாய்ப்பு கிடைச்சிருக்கும், அங்க போயுமே அங்க சூழ்நிலை சரியில்லாதனால ஏதோ ஒரு வகையில பாதிக்கப்பட்டிருப்பீங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை சில பேர் எக்ஸ்போர்ட் பண்ணி பணம் வரல, இம்போர்ட் பண்ணி சரியா பொருள் வரல, இந்த மாதிரி வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நெகட்டிவ். அங்க போய் கடன் வந்துருச்சு, அங்க கொடுக்கறதுக்காக நான் பணம் கடன் வாங்கி கொடுத்தேன், அதுல ஏமாற்றம், இது மாதிரி ஏதோ ஒரு வகையில ஒரு பாதிப்பு அடைஞ்சிட்டீங்க. எல்லாம் அப்படியே லேக் ஆகி நிக்குது, எதுவுமே நடக்கலைன்ற ஒரு நிலை. அது எல்லாமே வரக்கூடிய மார்ச் மாசத்துக்கு அப்புறம் சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் ஒரு ரெகுலரைஸ் ஆகி வெளிநாட்டுல இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நல்ல ஒரு நிலைக்கு வந்து அங்கே ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைச்சி நல்ல கம்பெனியில் செட்டில் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக வரும். இப்போ எக்ஸ்போர்ட் பண்ணவங்கலாம் பணம் வரல, அந்த பணம்லாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இம்போர்ட் பண்ணி சரியாக அதுக்கான நஷ்ட ஈடு, அதுக்கான பிரச்சனைகள்லாம் ஏற்கனவே பேசிகிட்டு இருப்பீங்க. அதுக்கெல்லாம் ஒரு தீர்வு வர்றதுக்கான ஒரு வாய்ப்புள்ள பயிற்சியாக அந்த சனி பயிற்சி இருக்க போகுது. அதுமாதிரி நிறைய கும்பராசி என்பது கல்யாணம் ஆகி குழந்தை இல்லை, அதனால சில பாதிப்பு, அதனால பார்த்தீங்கன்னா குடும்பத்துல நிறைய சின்ன சின்ன உள்ள சலசலப்புகள், அதனால ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு சந்தோஷம் இல்லை, குடும்பத்துல ஒரு சந்தோஷம் இல்லை, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே வரக்கூடிய சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் நிவர்த்தியாக குழந்தை பேர் கிடைக்கும். அதற்கான முயற்சிகளை இந்த கும்பராசி என்பவர்கள் செய்யலாம். கும்பராசி என்பவர்களுக்கு அனைத்து விதமான விஷயங்களிலும் வளர்ச்சி பாதையை நோக்கி ஏற்கனவே இருந்த நிலையிலிருந்து ஒரு அடுத்த நிலை பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனை தடைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் அந்த பிரச்சனைலாம் தீர்ந்து வாழ்க்கையில நம்ம ஒரு ஸ்டெப்பு அடுத்த அடி எடுத்து வச்சுட்டோம், அதற்கான வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இந்த சனி பயிற்சி பலன்கள் கண்டிப்பா இருக்கும்.